நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டம் மற்றும் அதில் கூறப்பட்ட அம்சங்கள் தொடர்பில் எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அதே அளவுக்கு பேசப்பட்டது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி வாசிக்கும் போது உறங்கிய அந்த காட்சிகளும் அந்த காணொளிகளும் இவ்வாறு சமூக ஊடகங்களில் அதிகமாக நேற்றைய தினம் பகிரப்பட்ட ஒரு விவகாரமாகவும் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் உறங்கிய விவகாரம் காணப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய முகப்புத்தகத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் அவர் கூறியிருக்கிறார், அதாவது வடமாகாணத்திற்கு இந்த முறை எந்த நிதியும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படவில்லை, அதாவது சிறப்பாக எந்த நிதியுமே வந்து ஒதுக்கப்படவில்லை. அது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதி என்ன விடயங்களை கூறினாரோ அது அவ்வளவும் எங்களுக்கு ஒரு புத்தகமாக தரப்பட்டது. அந்த புத்தகத்தை நான் மேலோட்டமாக பார்த்தேன். சிறப்பு நிதி எதுவும் வடமாகாணத்திற்கு ஒதுக்கப்படவில்லை. எனவே நான் அந்த விடயங்களை படித்த பிறகே நான் நாடாளுமன்றத்துக்கு சென்றேன் என்று கூறியிருக்கிறார். கடந்த முறை வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் வடமாகாண வீதி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வட்டுவாகல் பாலத்திற்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் நூலகத்திற்கு இருநூறு மில்லியன் என்றெல்லாம் கூறி நாம் ஏமாற்றப்பட்டோம் என்று அர்ச்சுனா ராமநாதன் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த தடவை வரவு செலவு திட்டத்தில் எதுவுமே இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கிய ஒன்பது தசம் மூன்று மில்லியன் ரூபாயும் பாவிக்கப்படவே இல்லை என்று அர்ச்சுனா ராமநாதன் வரவு செலவு திட்டத்தை விமர்சித்திருந்தார்.